ஏலி தன் பிள்ளைகளை தண்டிப்பதோ அல்லது எச்சரிக்கை செய்திருந்தால் தேவனின் பார்வையில் அவன் குற்றமற்றவனாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் அவனோ தன் பிள்ளைகளை எச்சரிக்கை செய்யாததால் ஏலி குற்றவாளியானான். அதன் பிரதிபலி இஸ்ரவேல் ஜனத்தாரில் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் போர்க்களத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்தவன் பிரதியுத்தரமாக, இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள், ஜனங்களுக்குள்ளே பெரிய சங்காரம் உண்டாயிற்று, உம்முடைய குமாரராகிய ஒப்னி பெனேகாஸ் என்னும் இருவரும் இறந்து போனார்கள், தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று என்றான். இவை அனைத்திற்கும் காரணம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை, அட்டூழியம், அநியாயம், பாதகம், பக்தி புரட்டு, வன்மம், பெண்களுக்கு எதிரான.